கடந்த ஆண்டு தமிழகத்தில் தமிழ்நாடு விவசாய சங்கம் சார்பாக சென்னையில் பெரும் போராட்டத்தை நடத்தினோம். அந்த போராட்டத்தில் தான் இந்த கோரிக்கை முன்வைத்தோம். ஆனால் தமிழ்நாடு அரசு இத்தகைய சட்டத்தை கொண்டு வருவது என்பது விவசாயிகளுடைய நெஞ்சிலே வேல் பாய்ச்சது போல் இருக்கிறது. அதை திரும்பப் பெற வேண்டும். ரோடு போடுவதும், தொழில் உருவாகுவதும், மருத்துவம், கல்வி சகலம் நாங்கள் வரவேற்போம். ஆனால் விவசாயிகளுடைய ஒப்புதலில்லாமல் நிலத்தை கையகப்படுத்துவது என்பது ஏற்றுக்கொள்ள இயலாது. ஆகவே திரும்பப் பெற வேண்டும். முதல்வர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில் தெளிவாக ஒன்று குறிப்பிட்டார். நாங்கள் விவசாயிகளுடைய நிலங்களை கையகப்படுத்துகிற போது அவர்கள் ஒப்புதல் இல்லாமல் ஒரு சென்ட் நிலத்தை கையகப்படுத்த மாட்டோம் என்று சொன்னவர் இன்றைய முதல்வர், திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் அவர்கள். ஆனால் சொல்றதுக்கு மாறாக இந்த சட்டம் சட்டமன்றத்தில் நிறைவேறியிருப்பது என்பது விவசாயிகளுக்கு செய்திருக்கிற துரோகமாகத்தான் நான். ஆகவேதான் அந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். நல்லதை செய்தி வரவேற்போம். விவசாயிகளுக்கு கெடுதல் என்றால் எதிர்த்து நின்று போர் கொடுப்போம். இது நல்லதென்றால் வரவேற்போம், கெடுதல் என்றால் எதிர்ப்போம். இது எங்கள் தமிழ்நாடு விவசாய சங்க கூட்டு இயக்கங்களின் முடிவு. அதை.